அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில். திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோயிலை பற்றி நம்ம நிறைய சுவாரஸ்யமான வியப்பை ஏற்படுத்தக்கூடிய, மெய் சிலிர்க்க வைக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து நாம் அடுக்கடுக்காக பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அறுபடை வீடுகளில் கடற்கரையை சார்ந்திருக்கக்கூடிய இரண்டாவது படை வீடு அப்படின்னு சொன்னால் திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆலயம் அப்படின்னு சொல்லலாம். கடந்த சில நாட்களாக காலமாக பார்த்தோம் அப்படின்னா திருச்செந்தூர் பற்றிய பல செய்திகள் வந்து நம்ம கேட்டுட்ருக்கோம். ஏன்னா கடல் உள்வாங்கிறது, பா பாறைகள் தெரியறது, சிற்பங்கள் வந்து வெளிப்படுறது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தோம், சிறிது காலத்திற்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா பதினாறு வருடத்திற்கு பிறகு திருச்செந்தூரில் வந்து குடமுழுக்கு விழா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விமர்சையாக கோலாகலமாக நடைபெற்றது. இந்த திருவிழாவில் பார்த்தோம் அப்படின்னா லட்சக்கணக்கான லட்சோப லட்ச பக்தர்கள் வந்து பங்கேற்று முருகப்பெருமான தரிசனம் செய்தார்கள் அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தோம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமானினுடைய கோவில் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் வந்து பிரசித்தி பெற்றதாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். எதற்காக நாளுக்கு நாள் முருகப்பெருமானினுடைய ஆலயம் அந்த திருப்பதி ஆலயத்திற்கு நிகராக பிரசித்தி பெற்றிருக்கிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது அங்கு நடக்கவிருக்கக்கூடிய ஒரு சில நிகழ்வுகள், அங்கு இருக்கக்கூடிய ஒரு சில சம்பவங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து வியப்பையும் மெய்சிலிர்ப்பையும் ஏற்படுத்துவதோடு முருகப்பெருமானை சென்று தரிசனம் செய்வதற்கான ஆவலையும் வந்து ஏற்படுத்துகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பல பக்தர்கள் திருச்செந்தூர் முருகன் பெருமானின் கோயில்ல போய் தங்களுடைய பிரார்த்தனைகளை வந்து வேண்டும் போது பார்த்தோம் அப்படின்னா அவர்களுக்கு தங்களுடைய வேண்டுதல்கள் வந்து உடனுக்குடன் நிவர்த்தி ஆகிறதாக பல பக்தர்கள் வந்து கருத்து தெரிவித்திருக்கிறத நீங்களும் கேட்டிருப்பீங்க. நாங்களும் பல பதிவுகள்ல அதை வந்து ஒரு எடுத்துக்காட்டா கூட சொல்லி இருக்கோம். அதே மாதிரி தற்போது பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமான் அப்படின்ற கோவிலுக்கு எந்த அளவுக்கு மகத்துவம், எந்த அளவுக்கு சிறப்புகள் மற்ற கோவில்கள்ல இருக்கிறதோ அதே அதை விட ஒரு மடங்கு அதிகப்படியாக பார்த்தோம் அப்படின்னா திருச்செந்தூர் ஆலயத்துல இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒவ்வொரு ஆலயத்திற்கும் ஒவ்வொரு தல தல சிறப்பு இருக்கும், வரலாறு இருக்கும், அங்க கொடுக்கக்கூடிய பிரசாதங்கள்ல வேறுபாடு இருக்கும். ஒவ்வொரு கோவில்கள்லையும் ஒவ்வொரு திருத்தலங்கள்லையும் பார்க்கும் பொழுது வெவ்வேறு பிரசாதங்களை நாம வாங்கும் போது நமக்கு ஒரு விதமான ஒரு மன அமைதி வந்து கிடைக்க பெறும், ஒரு சாந்தம் கிடைக்க பெறும் அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு திருத்தலமும் ஒவ்வொரு பரிகார ஸ்தலத்திற்கு சமமாக பார்க்கப்படுகிறது. இந்த கோவிலுக்கு போனா நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும், இந்த கோவில்ல நமக்கு இது கொடுக்குறாங்க, அதை வாங்கி நாம பருகுனாலோ இல்லை நம்ம அதை வச்சுட்டு இருந்தாலோ நமக்கு நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து பரிபூரணமா நிறைவேறும் அப்படின்ற மாதிரியான பல பொருட்களை பத்தி நாம தெரிஞ்சுட்டு இருந்திருக்கோம், பல விஷயங்களை பத்தி நாம அறிந்திருப்போம். அதை நாமளும் ஒரு சில நேரங்கள்ல வாங்கி நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கே தெரியாத சில மகிமைகளையும் நாம பார்த்திருப்போம். அந்த மாதிரி பார்த்தோம் அப்படின்னா திருச்செந்தூர் அப்படின்னு முருகப்பெருமான் கோவில்ல பல விசேஷங்கள் இருக்கு. முப்பத்தி ஆறு வருடங்களாக திறக்கப்படாத கோவில் வாசல் வந்து திறக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து அடுக்கடுக்காக நடைபெற்று வந்துட்டு இருக்கக்கூடிய பட்சத்தில் தற்போது பார்த்தோம் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் கோவில்ல பன்னீர் இலை விபூதியை வந்து பிரசாதமா கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வந்து அந்த பன்னீர் இலை விபூதியை பிரசாதமா வாங்கியிருப்பாங்க, பலரும் வந்து வாங்கியிருக்க மாட்டாங்க. ஏன் அப்படி அப்படின்னு பார்க்கும் பொழுது சிலருக்கு வந்து அந்த பன்னீர் விபூதி வந்து ஒரு சில கால நேர பூஜையில வந்துதான் அந்த விபூதி பிரசாதம் வந்து பக்தர்களுக்கு வழங்கப்படுது, எல்லா நேரத்திலையும் வழங்கப்படுறதில்ல. அது எதற்காக? அந்த பன்னீர் விபூதி, அந்த இலை விபூதி பிரசாதத்தினுடைய மகிமை என்ன, அதனுடைய சிறப்புகள் என்ன, நாமளும் அந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதத்தை எப்படி வாங்குவது, நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து வித துன்ப துயரங்களையும் நீக்குவதற்கு நாம என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரியான தகவலை தான் இன்னைக்கு வீடியோல நாம தெரிஞ்சுக்க போறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தற்போது பார்த்தோன்னா திருச்செந்தூர் பன்னீர் இலை விபூதி பிரசாதம் அப்படிங்கிறது வந்து ரொம்பவும் விசேஷமானதுங்க. ஒவ்வொரு கோயிலுக்கு அப்படின்னா தனி சிறப்பு இருக்கிறது. அது அங்கே இருக்கக்கூடிய அங்கே வீற்று இறைசக்தி முதற்கொண்டு அங்கு வழங்கப்படக்கூடிய பிரசாதங்கள் வரைக்கும் அடங்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்படி பார்த்தோம் அப்படின்னா திருப்பதி அப்படின்னு சொன்னதும் பெருமாளுக்கு நிகராக அங்கே கொடுக்கப்படக்கூடிய லட்டு தான் நம்மளுடைய அனைவரினுடைய நினைவுக்கு வரும். அதே போல் பழனி அப்படின்னு சொன்னோன்னா அங்கே சென்று வந்தவர்களிடம் நாம் தவறாமல் கேட்கிறது அப்படிங்கிறது பழனி பஞ்சாமிர்தம். அதே போல சபரிமலைக்கு சென்று வருபவர்கள் தவறாம கொண்டு வருவது அரவண பாயாசமும் அபிஷேக நெய்யும். இதே போல திருச்செந்தூர் முருகன் கோவில்ல ஒரு தனி சிறப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த கோவில்ல பார்த்தோம் அப்படின்னா பிரசாதமாக வழங்கப்படுவது அப்படின்னு பார்க்கும் பொழுது இலை விபூதி அப்படின்னு சொல்லலாம். இந்த பன்னீர் இலையில விபூதியை வைத்து வழங்குறாங்க. இந்த பன்னீர் இலை விபூதி பிரசாதம் தினமும் காலை விஸ்வரூப தரிசனத்தின் போது சுவாமி பாதத்துல வைத்து பூஜித்து பக்தர்களுக்கு வந்து வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. பன்னீர் இலை விபூதியினுடைய சிறப்பு திருச்செந்தூர்ல சூரபத்மாதியர்களை வதம் செய்துவிட்டு வெற்றி வீரனாக தேவ சேனாதிபதியாக நின்ற முருகப்பெருமானின் பெருமைகளை துதித்து வேதங்கள் அனைத்தும் ஒன்று சேர்ந்து செந்தில் ஆண்டவரின் மகிமையை விளக்கும் பன்னீர் மரங்களாக தோன்றின. அதனால இவற்றின் இலைகளும் வேத மந்திர சக்தியை உடையவை அப்படிங்கிறது புராணம். அது மட்டும் இல்லாம பன்னீர் இலையில பத்திரப்படுத்தப்படும் விபூதியிலையும் இந்த வேத மந்திர சக்திகள் நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறதும் நம்பிக்கை. பன்னீர் இலையில காணப்படும் பனிரெண்டு நரம்புகள் முருகனது பன்னீர் கரங்களை நினைவூட்டுவனாகவே அமையப்பெறுகிறது. பனிரெண்டு கரத்தான் முருகனை சென்று வணங்கும் பக்தர்களுக்கு அவன் தனது பன்னிரு திருக்கரங்களாலேயே இங்கு விபூதி சந்தன பிரசாதத்தை வழங்குவதாக ஒரு ஐதீகம். இலை விபூதி மகிமை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஆதிசங்கரருடைய ஏற்பட்ட விவாதங்களின் போது பார்த்தோம் அப்படின்னா இந்த பன்னீர் அதாவது வந்து ஏற்பட்ட வாதங்களை வந்து தோற்ற அபிநவகுப்தர் அப்படிங்கிறவர் அபிசார வேள்வி செய்து சங்கருக்கு உடலை வருத்தும் நோய் உண்டாக செய்து விட்டார். வட கர்நாடகாவில் இருக்கக்கூடிய கோகர்ணத் திருத்தலத்துல தங்கி வழிபாடு செய்து வந்த சங்கரரின் கனவுல இறைவன் தோன்றி என் குமாரன் சண்முகன் குடியிருக்கும் புண்ணிய தலமான ஜெயந்திபுரம் எனும் திருச்செந்தூர் சென்று அவனை தரிசித்தா உன் நோய் முற்றிலுமாக நீங்க பெறுவாய் அப்படின்னு சொல்லியிருக்காரு. கோகர்ணேஸ்வரர் ஆணைப்படி ஆஹ் திருச்செந்தூர் வந்தடைந்த ஆதிசங்கரர் இறைவன் சன்னதியில் மனமுருகி நின்றபோது அவருக்கு இறை தரிசனம் கிட்டியது. இலை விபூதிய அணிந்து கொண்ட சங்கரருக்கு வெகு விரைவில் நோய் குணமானது. தெய்வ அவதாரமாக கருதப்படும் ஆதிசங்கரர் நினைத்திருந்தார் தானே நோயை விரட்டியிருக்க முடியாதா என்ற கேள்வி நம்மளுடைய மனதில் எழக்கூடும். மக்களுக்கு இலை விபூதியின் பெருமையை வெளிப்படுத்த இறைவன் நிகழ்த்திய திருவிளையாடல் தான் இந்த சம்பவம். அதன் பிறகு ஆதிசங்கரர் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி மீது மனமுருகி முப்பத்தி இரண்டு பாடல்கள் கொண்ட சுப்பிரமணிய புஜங்க ஸ்லோகம் பாடியிருக்காரு. அதுல இரு இருபத்து ஐந்தாவது பாடல்ல இலை விபூதியின் மகிமை பற்றி நெஞ்சுருக பாடியிருக்கிறார். சுப்பிரமணியா, நின் இலை விபூதிகளை கண்டால் கால்கை வலிப்பு, காசம், கையம், குட்டம் முதலிய நோய்கள் நீங்கும், பூதம் பிசாசு தீவினை யாவும் வெட்டுவிடும் என்று சுப்பிரமணிய புஜங்கத்தில் ஆதிசங்கரர் இறை விபூதியின் பெருமையை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லலாம். இன்றளவும் விபூதி இலை தீராத பல நோய்களை தீர்க்கும் அருமருந்தாக விளங்கி வந்துட்டு இருக்கு. திருச்செந்தூர் செல்பவர்கள் இதை தவறாது பெற்று செல்வதை வழக்கமாகவே கொண்டிருக்கிறாங்க. பன்னீர் இலை விபூதிய பக்தர்கள் தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து சென்று அதை பொக்கிஷமாக பூஜை அறைகள் பத்திரப்படுத்தி வியாதிகள் வந்தா செந்தில் முருகனை வேண்டி அணிந்து கொண்டு பயனடைகிறார்கள். நாமோ சரவண பவ நமக அப்படின்னு ஓதி இலை விபூதியை தரிசித்து அந்த சேவர்கொடியோன் பாதம் பணிவோம். இவ்வாறாக அந்த இலை விபூதிக்கு பார்த்தோம் அப்படின்னா அதி நன்மைகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த திருத்தலத்துல பார்த்தோம் அப்படின்னா அதிசயத்தின் அடிப்படையில பார்க்கும் பொழுது முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்ல இது இரண்டாவது படை வீடு அப்படின்னு சொல்லலாம். இந்த தலம் மட்டும்தாங்க கடற்கரையில. பிற ஐந்து ம ஐந்து கோவில்களும் பார்த்தீங்கன்னா மலை கோயிலாகவே அமைய பெற்றிருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. இந்த திருத்தலம் அப்படிங்கிறது வந்து உலக புகழ்பெற்ற ஒரு தலமாக தற்போது மாறி வந்துட்டுருக்கு. நாளுக்கு நாள் பார்த்தீங்க அப்படின்னா பக்தர்களினுடைய வருகையும் அதிகரித்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதிலும் பௌர்ணமி நாட்கள்ல பார்க்கும் பொழுது பக்தர்கள் வந்து கடற்கரையில தங்கி தங்களுடைய வேண்டுதல்களை வைத்து சென்றாங்க அப்படின்னா அடுத்த பௌர்ணமிக்குள்ளாக அந்த வேண்டுதல் நிறைவேறுவதாக தற்போது ஒரு ஐதீகமும் மக்கள் மத்தியில நிலவி வருகிறது அப்படின்னு சொல்லலாம். நீங்களும் தங்களுக்கு நேரம் இருந்தா முருகப்பெருமானை தரிசித்து வாருங்கள், பலனடையுங்கள் அப்படின்ற ஒரு ஆன்மீக தகவலோடு இன்றைய பதிவை நாம நிறைவு செய்து கொள்ளலாம்.